கனவு மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் பகுதி 3 தொல்காப்பியம் சொல்லதிகாரத்தில் ஏழாவது இயல் இடையியல் பார்க்கலாம். எளிய விளக்கத்துடன் பார்க்கலாம். எண்ணிடை சொற்கள். தொகை பெற்றும் பெறாதும் வரும் எண்ணிடை சொற்கள். தொகை பெற்றும் பெறாதும் வரும் எண்ணிடை சொற்கள்னா உம்மை என்னும் என என் என்னும் தம்வயின் தொகுதி கடப்பாடு இலவே. உம்மை என்னும் என எனும் என்னும் தம்வயின் தொகுதி கடப்பாடு இலவே. உம் என்பது ஓர் இடைச்சொல், என என்பதும் மற்றொரு இடைச்சொல். இவ்விரண்டும் எண்ணு பொருண்மை குறித்து வரும். அவ்விடத்து அவற்றின் இறுதி தொகைச்சொல் கொடுத்து, அதாவது இறுதியில் தொகைச்சொல் கொடுத்து கூற வேண்டும் என்றும் வரையறை இல்லை. எனவே இவ் எண்ணிடை சொற்கள் தொகை பெற்றும் வரும், பெறாமலும் வரும். அதாவது உம்முங்கிறது என இந்த ரெண்டும் வந்துச்சுன்னா எண்ணிக்கை அடிப்படையில் தான் நம்ம வரணும் அப்படிங்கிறாங்க. இது வந்து தொகை பெற்றும் வரும், பெறாமலும் கூட வருங்கிறாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க. உயர்திணை குறுமியும் அஃறிணைக்கு உரிமையும் ஆயிரத்திணைக்கும் ஓர் அன்ன உரிமையும். அந்த இடத்த உயர்திணைக்கு உரிமையும் உம்மு வந்துருச்சா, அஃறிணைக்கு உரிமையும் உம்மு ஆயிரம் திணைக்கும் கும், அது வந்து மேலே இருக்கிறது உம், கீழே இருக்கிறது வந்து அது உம், ஓர் அன்ன உரிமைக்கும் உம், 4 உம் வந்துருச்சு அந்த தொடர்லேயே. அதுதான் வந்து தொகை பெறுதல். தொகை இது பெற்று வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது எனங்கிறது எப்படி வந்திருக்கு அப்படின்னா அம்மு உருபின் உருபின அப்படின்னா தொல்காப்பியர் சொல்லதிகாரத்தில் வரக்கூடிய ஒரு நூற்பா. அம்மு உருபின என வந்துருச்சா. அப்புறம் நிலனென நீரென தீயென வலியென நான்கும் அப்படின்னு அந்த என எனன்னு வந்துருச்சு. இது வந்து தொகை பெறுதல், தொகை வந்து பெற்று வந்திருக்கு. மேலே இருக்கிறது உம்மு, ரெண்டாவது இருக்கிறது வந்து என, ரெண்டுமே தொகை பெற்று வந்திருக்கு. தொகைனா அப்படியே அடுக்கடுக்காக வர்றது. அக்ரிணையும் உயர்திணைக்கும் அக்ரிணைக்கும் உரிமையும் ஆயிரத்திணைக்கும் ஓரண்ண உரிமையும் தொகை பெற்று வந்துருச்சு. அது மாதிரி தான் கீழே இருக்கிற தொல்காப்பிய நூற்பம் அம்மு உருபின், அப்புறம் அது ஒன்று நீரென நிலனென தீயென வலியென நான்கும். இது தொகை பெறுதல், அடுக்கி வரனால தொகை. இவற்றுள் உம் என என்பன முறையை 2 3 4 என தொகை பெற்று வந்தது. தொகைனா ஒரு முறை, 2 முறை, 3 முறை, 4 முறைன்னு தொகை வந்து அடுக்கிட்டே போகுது. அதுக்கு அடுத்தது தொகை எப்படி தொகை பெற்றும் வருங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ பெறாமல் எப்படி வரும்னா இசையினும் குறிப்பினும் பண்பினும் தோன்றி சொல்லதிகார நூற்பாவில் இருக்குது. இது வந்து தொகை பெறவில்லை. உடலென உயிரென இனிமையான அப்படின்னு என வந்திருக்கு. ஏன்னா இந்த மேலே உம்மு வந்து எப்படி இருக்குன்னா இசையினும் குறிப்பினும் பண்பினும் அப்படின்னு அப்படியே தொகை சொல்லதிகாரத்தில் வர்றது. அதே மாதிரி என அப்படின்னா உடலென உயிரென இன்றியமையான அப்படின்னு தொகை இந்த இடத்த வரல.
தொகை வந்து வராமல் வந்திருக்கு. இவற்றுள் உம் என என்பன தொகை பெறவில்லை. உம்மும் வந்து என அப்படிங்கிறது இது வந்து இசைத்தனி குறிப்பு தனி அது மாதிரி இருக்கிறதுனால எண்ணிக்கை இந்த இடத்த குறிக்கல. அதனால இசைத்தனி குறிப்பு தனி பண்பு தனி, அதனால இது வந்து தொகை பெறவில்லை. அதுக்கப்புறம் எண்ணுதல் பொருளில் வரும் ஏகாரத்தின் இயல்பு. எண்ணுதல் எண்ணிக்கையின் அடிப்படையில் வரும் ஏகாரத்தோட இயல்பு எப்படி வரும்னா, எண் ஏகாரம் இடையிட்டு கொளினும் எண்ணுதல் குறித்து இயலும் என்பனார் புலவர். எண் ஏகாரம் இடையிட்டு கொளினும் எண்ணுதற் குறித்து இயலும் என்பனார் புலவர் அப்படின்னா எண்ணிக்கையை பொருளில் வரும் ஏகார இடைச்சொல் எண் ஏகாரம் ஆகும். அது சொல்தோறும் வருவதோடு அல்லாமல் இடைவிட்டும் வரும். அவ்வாறு வந்தாலும் அவ்வெண்ணினை குறித்தே வந்தது என்று சொல்லுவார் புலவர். அதாவது எண்ணிக்கை பொருளில் வரும் ஏகார இடைச்சொல் எண்ணேகாரம். எண்ணேகாரங்கிறது அந்த எண்ணிக்கையில் வந்தால் அந்த ஏகாரத்தை வந்து எண்ணோடு சேர்ந்து வரனால எண்ணேகாரம்னு சொல்கிறோம். அது சொல்தோறும் அப்படின்னு தான் வரணும்னு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இடைவிட்டு கூட வரலாம் அப்படிங்கிறது சொல்கிறாரு. அதான் மலை நிலம் பூவே தூளாக்கோல் என்றும் இன்னர். தூளாக்கோல்னா தராசுக்கோல். அதாவது தொல்காப்பியத்தில் பாயிரம் சொல்லுது. மலை நிலம் பூவே தூளாக்கோல் என்று இன்னர் அப்படின்னா இத்தொடரில் பூவே அப்படின்னு ஏகாரம் வந்திருக்கா என்னும் ஓரிடத்தில் மட்டும் ஏகாரம் இடம்பெற்று எண்ணுதல் பொருளில் வந்தது. பூவே மலை நிலம் பூவே அப்படின்னு வந்திருக்கா. இந்த இடத்துல ஒரே இடத்துல மட்டும்தான் பூவே அப்படின்னு வந்திருக்கு. அதை நம்ம சொல்கிறப்ப மலையே நிலமே பூவே அப்படின்னு சொல்கிறதா ஒரே இடத்துல ஏகாரம் இடம்பெற்று எண்ணு பொருளில் வந்தது. அடுத்தது வந்து தோற்றம் இசையே நாற்றம் சுவையே உரலோடு ஆங்கு ஐம்புலன் என மொழிப. தோற்றம் இசையே நாற்றம் சுவையே உரலோடு ஆங்கு ஐம்புலம் என மொழிப. இத்தொடரில் இசையே சுவையே என ஏகாரம், இசையே சுவையே என ஏகாரம் இடைவிட்டு நின்று எண்ணுதல் பொருளில் வந்தது. இசைக்கும் சுவைக்கு இடையில நாற்றம்னு இருக்குது. ஒன்றை விட்டுட்டு ஜம்ப் பண்ணி அடுத்ததுக்கு போயிருக்கு, அதான் இடைவிட்டு வந்தது. ஆக எண்ணுதல் பொருளில் ஏகாரம் எப்படி வரும்னா தொடர்ந்தும் வரும், ஒன்று இடைவிட்டு ஜம்ப் பண்ணியும் ஏகார இடைச்சொல் வருங்கிறாங்க. அதான் எண் ஏகாரம் இடையிட்டு கொளினும் எண்ணுதல் குறித்து இயலும் என்பனார். இடையிட்டு வந்தாலும் அது எண்ணுதல் பொருளில் தான் வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது என என்றா என்பன எண்ணுதற் பொருளில் வருதல். இப்போ ஏகாரம் மட்டும்தான் எண்ணுதல் பொருளில் வருமா? என என்ற அது கூட எண்ணுதல் பொருளில் தான் வரும். பார்க்கலாம். உம்மை தொக்க என என் கிளவியும், உம்மை தொக்க என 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 என் கிளவியும், ஆயிரு ஆயிரு ஆகிய என்று என் கிளவியும், ஆயிரு கிளவியும் எண்ணு வழிப்பட்டன. அதாவது உம்மை தொக்க என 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 என் கிளவியும், ஆயிரு ஆகிய என்று என் கிளவியும், ஆயிரு கிளவியும் எண்ணு வழிப்பட்டன அப்படின்னா என என்ற, அது எப்படி வரும்னா எனவும் என்பதில் உள்ள உம்மை மறைந்து என என நிற்கும். அதாவது எனவும் என்பதில் உள்ள உம்மை மறைந்து என என நிற்கும். என்று என்னும் சொல் ஆகாரம் பெற்று என்றா என்னும் ஆகார ஈற்றுச் சொல்லாக நிற்கும். இவ்விரு இடைச்சொற்களும் சொல்தோறும் நின்று எண்ணுதல் பொருளில் வரும். சொல்லுதல் பொருளில் எண்ணுதல் பொருளில் வருமா. எனவும் என்பதில் உள்ள உம்மை மறைந்து என என்று நிற்குமா. அதுக்கடுத்து என்று என்னும் சொல்லில் ஆகாரம் பெற்று என்றா எனும் ஆகார ஈற்றுச் சொல்லாக பெறும். இவ்விரு இடைச்சொற்களும் சொல்தோறும் நின்று எண்ணுதல் பொருளில் வந்தது அப்படின்னா நிலனென நீரென. எனக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னா வந்து நிலனென நீரென. அதே வந்து நில என்று அப்படின்னா நிலனென்ற நீரென்ற. என என்ற என்பன சொல்தோறும் வருவதிலின்றி இடைவிட்டும் வரும். இப்போ மேலே சொன்னது சொல்தோறும் வந்திருக்கு. நிலனென நீரென, நிலனென்று நீரென்று அப்படி சொல்தோறும் வந்திருக்கு. ஆனால் அது வந்து இடைவிட்டு வரும். அப்படிங்கிறப்ப எப்படி வரும்னா வந்து என்றா அப்படி என்றா எது இடைவிட்டு எப்படி வரும்னா பின்சார் அயல்புடை தேவகை எனா அப்படின்னு சொல்லதிகார நூற்பா. பின்சார் அயல்புடை தேவகை எனா ஒப்பின் புகழின் பழியின் என்றா அப்படின்னு வரும். இடைவிட்டுனா கொஞ்சம் வந்து இடைவிட்டு வருது. பின்சார் அந்த பக்க ஒரே ஒரு இதுதான் வருது, இடைவிட்டெல்லாம் வரல, கடைசியில் இறுதியில் தான் வந்திருக்குது. இடையிட்டு வரும், இறுதியில் வந்திருக்கு. அதான் என என்றா என்பன எண்ணுதல் பொருளில் வரும்னா எனவும் எனவும் என்பதில் உள்ள உம்மை மறைந்து என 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 என்றும் எனவும் உம்மு மறைஞ்சிச்சுன்னா என நிற்கும். என்று அப்படிங்கிறதுல ஆகாரம் பெற்றா என்றான்னு மாறும். இந்த இடைச்சொல் சொல்தோறும் நின்று எண்ணு பொருள் வரும், அதுதான் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து தொகை பெற்றே வரும் எண்ணிடை சொற்கள். இப்போ தொகை பெற்றே வரும் எண்ணிடை சொற்கள் என்னென்னா தொகையோடு கூடி வரும். அவற்றின் வருவும் எண்ணின் இறுதியும் பெயர்குறி மரபின் செவ்வெண் இறுதியும் ஆயின் ஆகிய எண்ணின் இறுதியும் யாவையின் வரினும் தொகை நின்று இயல. அதாவது அவற்றின் வருவும் எண்ணின் இறுதியும் பெயர்குறி மரபின் செவ்வெண் இறுதியும் ஆயின் ஆகிய எண்ணின் இறுதியும் யாவையின் ஆயினும் தொகையின்றி இல. இது என்ன அர்த்தம் அப்படின்னா என என்ற முதல் நூற்பாவில் மேல் நூற்பாவில் என என்றா பார்த்தோமா, அதான் என என்றா என்பவற்றில் வரும் எண்ணின் இறுதி, அந்த எண்ணோட இறுதி இடைச்சொல்லால் அன்றி பெயரால் எண்ணப்படும் செவ்வெண் இறுதி, ஏகாரத்தை பெற்று வரும் எண்ணின் இறுதி ஆகிய மூன்றும் ஏதேனும் ஓரிடத்தில் வந்தாலும் தொகை பெறாமல் வருவதில்லை. தொகை பெற்று தான் வருங்கிறத அழுத்தி சொல்கிறாங்க. ஏன்னா மூணு இடத்துல வருங்கிறாங்க.
என என்ற அது வந்து என்னோட கடைசியில் வரும். என என்ற எதோட வரும்? ஒரு ஒரு சொற்கள ஒரு தொடரோட கடைசியில் வருங்கிறாங்க. என்பவற்றில் வரும் என்னோட இறுதியில் வரும். ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இடைச்சொல்லால் அன்றி பெயரால் எண்ணப்படும் செவ்வெண் இறுதி. இடைச்சொல்லால் மட்டும்தான் வரணும்னு இல்லை, பெயரால் கூட கடைசியாக வரும் செவ்வெண் இறுதி. மூணாவது பாயிண்ட்டு ஏகாரத்தை பெற்று வரும் எண்ணின் இறுதி. கடைசியாக ஏ அப்படின்னு வந்தால் அந்த எண்ணோட இறுதி. இதில் தொகை பெற்று தான் வருங்கிறாங்க. அது எப்படி பெற்று வரும் அப்படின்னா, என என்றான் வந்திருக்கான் ஃபஸ்ட்டு. அதன் என அப்படின்னா நிலனென நீர் என இரண்டும் அப்படின்னு வந்திருக்கு, தொகை பெற்று வந்துருச்சு. என்ற அப்படின்னா நிலன் என்றா நீர் என்றா அப்படின்னு இரண்டு வந்துருச்சு. இது தொகை பெற்று தான் வந்துருச்சு. அதுக்கப்புறம் செவ்வனில் நிலன் நீர் என இரண்டும். செவ்வன்னா என்னென்னா பெயரோடு வருதல், பெயரோடு தான் வரும். நிலம் நிலன் நீர் என வருதல் அப்படின்னா செவ்வன்னா பெயருக்கும் வினைக்கும் இடையில எண்ணு பொருளில் சொற்கள் மறைந்து நிற்பது தான் செவ்வன். பெயர் சொல் இருக்கும், கடைசியாக வினைச்சொல் இருக்கும், இடையில எண்ணுதல் பொருளில் வரும் சொற்கள், எண்ணிக்கை அடிப்படையில் வர்ற சொற்கள் இடைச்சொற்கள் தான். ஆனால் எண்ணிக்கையில் அடிப்படையில் வர்ற சொற்கள் தான் செவ்வன் சொல்கிறோம். அதான் நிலன் நீர் என இரண்டும் அப்படின்னு வருது. ஏ அப்படின்னா நிலனே நீரே என இரண்டும். இந்த மூன்றன் அடிப்படையில் தொகை பெற்று தான் எண்ணிடை சொற்கள் வருங்கிறாங்க. எது எதில்? என என ஒன்றில், என்ற அப்படிங்கிறதுல, செவ்வனில், ஏகார இறுதியில், இந்த மூணுலும். அதுக்கப்புறம் எண்ணுமையில் உருபுகள் மறைந்து வருதல். அதுக்கு மேலே செவ்வன் தான் நம்ம படிச்சிட்டோம். பெயர் வினைகளுக்கு இடையே எண்ணுதல் பொருளில் வரும் சொற்கள் மறைந்து நிற்பது செவ்வன் ஆகும். அதுக்கப்புறம் எண்ணுமையில் உருபுகள் மறைந்து வருதல். எண்ணுமை அப்படின்னா எண்ணிக்கையின் அடிப்படையில் வர நம்பரை தான் எண்ணுமை. உம் வரும், எண்ணிக்கை அடிப்படை என்ற மாதிரி இருக்கும், ஆனால் உம்மு வரும். உம்மை எண்ணின் உருபு தொகல் வரையார். உம்மை எண்ணின் உருபு தொகல் வரையார்னா எண்ணுமையில் வேற்றுமை உருபுகள் மறைந்து வரும், அதனை நீக்காமல் ஏற்றுக்கொள்வர் ஆசிரியர். அதான் பாருங்க, பாட்டும் கோட்டியும் அறியா பயமில் தேக்கு மரம் போல் நீடிய ஒருவன். பாட்டும் கோட்டியும் அறியா பயமில் தேக்கு மரம் போல் நீடிய ஒருவன் அப்படின்னா இத்தொடரில் பாட்டையும் கோட்டையும், கோட்டைன்னா என்னன்னா உரைநடை, உரையையும், உரைனா கேட்கறது என இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படாமல் பாட்டும் கோட்டியும் என மறைந்து வந்தது. அதாவது ரெண்டாம் வேற்றுமையோட உருபு என்னன்னா ஐ வரணும், ஐ வராமல் மறைஞ்சு வந்திருக்குது. அதான் இந்த தொடரில் பாட்டையும் கோட்டையும் தான் வரணும். அதை இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படாமல் அது எப்படி வந்திருக்கு, பாட்டும் கோட்டும் அப்படின்னு அப்படியே மறைமுகமாக வந்திருக்கு. அதுதான் சொல்கிறாங்க. அடுத்தது இசையினும்.
இசையினும் குறிப்பினும் பண்பினும் தோன்றி இடையில வரக்கூடியது. இந்த இது இசையின் கண்ணும் குறிப்பின் கண்ணும் பண்பின் கண்ணும் அப்படின்னா ஏழாம் வேற்றுமையோட உறுப்பு தான் கண்ணுன்னு வர்றது. அது வெளிப்படாமல் இசையினும் குறிப்பினும் பண்பினும் என மறைந்து வந்தது. எப்படி வந்திருக்கு? இசை, குறிப்பு, பண்பு அப்படி வந்திருக்கணும், வந்திருக்கு. ஆனால் அது வந்து இதில் உள்ள என்ன மறைஞ்சு வந்திருக்குன்னா ஏழாம் வேற்றுமை உருவு மறைஞ்சு வந்திருக்கு. இசையினும் கண், குறிப்பினும் கண், பண்பினும் கண்ணும் அப்படிதான் வரணும். ஆனால் இந்த இடத்த மறைந்து வந்தது. மேலே இருக்கிறது இரண்டாம் வேற்றுமை மறைந்து வந்ததுக்கு, ஐங்கிற வேற்றுமை மறைந்து வந்திருக்கு. ரெண்டாவது இதில் வந்து ஏழாம் வேற்றுமை கண்கிற உறுப்பு வந்து மறைந்து வந்திருக்கு. விளக்கம்: எண்ணுமையில் வேற்றுமை உருபு மறைந்து வரும் என பொதுவாக கூறப்பட்டது. ஆயினும் இரண்டாம் வேற்றுமை உருபாகிய ஐயும் ஏழாம் வேற்றுமை உருபாகிய கண் ஆகிய இரண்டும் மட்டுமே மறைந்து வரும். பிற உருபுகள் மறைந்து வருவது இல்லை. இப்போ 6 வேற்றுமைக்கு உருபு இருக்குது. அதில் இரண்டாம் வேற்றுமையும் ஏழாம் வேற்றுமை உருபு மட்டும்தான் மறைந்து வருவான். மற்றதெல்லாம் எண்ணுமையில் வந்து வெளிப்படையாக தான் வரும் அப்படிங்கிறாங்க. அதை உம்மை எண்ணின் உருபு தொகல் வரையார். அது உம்மை எண்ணின் உருபு தொகல், உருபுனா என்னது? இரண்டாம் வேற்றுமை உருபு, ஏழாம் வேற்றுமை உருபு. அதுக்கு அடுத்த நூற்பா, செய்யும் என்பதில் உம் உந்தாதல். செய்யும் அப்படின்னு ஒரு சொல் இருக்கா, அதில் கடைசியாக உம் அப்படின்னு இருக்கா, சே இ ஊ இம் அப்படி இருக்கா, அந்த உம்மு வந்து உந்து அப்படின்னு மாறுமா. எப்படின்னா உம் உந்து ஆகும் இடனுமார் உண்டே. உம்மு வந்து உந்தாகிற இடமும் இருக்குங்கிறாங்க. உம் என்னும் சொல்லை ஈராக உடைய வினைச்சொல் செய்யும் எனும் வாய்ப்பாட்டு பெயரெச்சமாகும். அச்சொல்லில் உள்ள உம் என்பது உந்து என திரிதலும் உண்டு. உம்மு எப்படி தெரியும்? உந்துன்னு தெரியுமா? சரியா? செய்யும்னாவே நமக்கு தெரியும், பெயர் வந்து எஞ்சி நிற்கிறதுனால பெயரெச்சம். நீர்கோழி கூப்பெயர் குந்து. நீர்கோழி கூப்பெயர் குந்துனா புறநானூறு தொகை. நாரரி நரவின் நாள்மகிழ் தூங்குந்து புறநானூறு. இதில் பெயர்க்கும் அப்படின்னு இருக்கா, தூங்கும் என்பது செய்யும் எனும் வாய்ப்பாட்டு சொற்கள். இவை முறையே பெயர் குந்து, தூங்குந்து அப்படின்னு நம்ம அதில் பார்த்தது வந்து செய்யும் அப்படிங்கிறது வந்து என்னவா மாறும்னு பார்த்தோன்னா, செய்யும் அப்படிங்கிறது வந்து உந்து அப்படின்னு மாறும். இது வந்து செய்யும் வாய்ப்பாட்டில் தான் வருது. பெயர்க்கும் அப்படிங்கிறது பெயர்க்குந்து, தூங்கும் அப்படிங்கிறது தூங்குந்து. அதுக்கு அடுத்தது வினையிலும் எண்ணிடை சொற்கள் வருதல். வினையிலும் எண்ணிடை சொற்கள் எப்படி வரும் அப்படின்னா, வினையோடு நிலையிலும் எண்ணு நிலை திரியா நினையல் வேண்டும் அவற்றவற்று இயல்பே. அவற்றவற்று இயல்பே.
அதாவது வினையோடு நிலையினும் எண்ணு நிலை தெரியா நினையல் வேண்டும் அவற்றவற்று இயல்பே. மேற்கூடிய எண்ணிடை சொற்கள் பெயரோடு அன்றி வினையோடும் சேர்ந்து வரும். நம்ம ஏற்கனவே பெயரோடு தான் சேர்ந்து வரும்னு பார்த்தோம். இது வினையோடும் சேர்ந்து வரும். ஆயினும் அவை எண்ணுதற்குரிய தன்மையிலிருந்து மாறுபடுவதில்லை. வினையோடு வருமிடத்தும் அவற்றின் இயல்பை ஆராய்ந்து தெளிதல் வேண்டும். இப்போ வந்து பெயரோடு வந்தால் மட்டும்தான் எண்ணுதலுக்குரிய இதில் வராது, வரும்னு நம்ம சொல்ல முடியாது. வினையோடு வந்தாலும் ரெண்டுமே பொருள் மாறாது. பெயரோடு வந்தாலும் சரி வினையோடு வந்தாலும் சரி எண்ணுதல் பொருளில் தான் வரும். அதை நம்ம ஆராய்ந்து தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க. உம் அப்படிங்கிறது எப்படி வந்துடுது? உண்டும் தின்றும் பாடியும் வந்தான். இது வந்து உண்டும் தின்றும்னா இது வினை. வினை சொல்ல எப்படி வந்திருக்கு? உம் அடுக்கி வந்திருக்கு. எனங்கிறது உணவென, உண்ணவென, தின்னவென, பாடவென வந்தான். இது வந்து வினை சொற்கள்ல. ஏற்கனவே செவ்வன் வந்து பெயர் சொற்களில் தான் பார்த்தோம். இப்போ செவ்வன் வந்து வினை சொற்களில் பார்த்துருக்குறோம். அதுதான் சரியா. வினையோடு நிலையினும் என்னும் நிலை தெரியா நினையும் வேண்டும் அவற்று இயல்பே. அதுக்கு அடுத்தது பிரிந்து சென்று பொருந்தும் எண்ணிடை சொற்கள். பிரிந்து சென்று பொருந்தும் எண்ணிடை சொற்கள் 3. என்றும் எனவும் ஒடுவும் தோன்றி ஒன்று வழி உடைய எண்ணினுள் பிரிந்தே. என்றும் எனவும் ஒடுவும் தோன்றி ஒன்று வழி உடைய எண்ணினுள் பிரிந்தே. அப்படின்னா என்று என ஒடு என்பன எண்ணிடை சொற்களாகும். இவை தொடரில் ஓரிடத்தில் நிற்கும். ஆயினும் எண்ணுகின்ற போது பிரிதோரிடத்தில் பிரிந்து சென்று பொருந்துதலையும் உடையவனாகும். அதாவது என்று என ஒடு என்பவனை எண்ணிடை சொற்கள் தான் நமக்கு தெரியும். இந்த தொடரில் ஓரிடத்துல தான் நிற்கும். ஆயினும் எண்ணுகின்ற போது பிரிதோரிடத்திலிருந்து பிரிந்து சென்று பொருந்துதலையும் உடையவனாகும். இப்போ வந்து ஒவ்வொன்றும் தனித்தனியாக தான் நிற்கும். இது எல்லாமே சேர்ந்து பிரிஞ்சு கூட போய் பொருள் உணர்த்தும். இது எடுத்துக்காட்டு பாருங்க. வினைப்பகை என்றிரண்டும் எச்சம், திருக்குறளில் வரக்கூடியது. வினைப்பகை என்று இரண்டின் எச்சம். அது எப்படி நம்ம என்று இரண்டின் வந்துருச்சா, அதுக்கு முன்னே வினை வினை என்றும் பகை என்றும் ரெண்டாக மாற்றணும். அது எப்படி ஒன்றா ஒரு தொடராக இருக்குது, அதை ரெண்டாக நம்ம பிரிஞ்சு பிரிஞ்சு செல்லுது. அதுக்கப்புறம் கண்ணிமை நொடி என அப்படின்னா கண்ணிமை என நொடி என, கண்ணிமை என நொடி என அப்படின்னு தொல்காப்பிய நுண்மரபுல இது வந்து ஒரே வார்த்தை ரெண்டாக பிரியுது. அதுக்கப்புறம் பொருள் கருவி காலம் வினையோடு வினையிட நோடு. பொருள் கருவி காலம் வினையிடனோடு அப்படிங்கிறப்ப எப்படி இருந்தால் பொருளோடு கருவியோடு காலமோடு வினையோடு இடத்தனோடு அப்படின்னு வந்து தொடரில் ஈற்றில் நின்ற என்று என ஒடு என்னும் எண்ணிடை சொற்கள் பிரிந்து பிரிந்து முன்னுள்ள சொற்களோடு பொருந்தி நின்றன. இப்போ புரியும். இப்போ என்னன்னா, ஒரு சொல் வந்து அடுக்கி நிற்கிது, ஆனால் வந்து அது பிரிந்து நின்றும் அது பொருள் உணர்த்துது. அதான் என்றும் எனவும் ஒடுவும் தோன்றி ஒன்று வழி உடைய எண்ணினுள் பிரிந்தே, கடைசியாக வரத மீனிங் பிரிந்தே அப்படின்னா பிரிந்து சென்று பொருள் உணர்த்தும். அதுக்கப்புறம் இடைச்சொற்கள் பொருள் அறியும் முறை. இடைச்சொற்கள் பொருள் அறியும் முறை.
இடைச்சொற்கள் பொருள் அறியும் முறை. இடைச்சொற்கள் பொருள் அறியும் முறை அப்படின்னா, அவவ சொல்லிற்கு அவையவை பொருள் என மெய்பெறக் கிளந்த இயல ஆயினும் வினையோடும் பெயரோடும் நினையத் தோன்றித் திரிந்து வேறுபடினும் தெரிந்தனர் கொளலே. அதாவது அவவ சொல்லிற்கு அவையவை பொருள் என மெய்பெறக் கிளந்த இயல ஆயினும் வினையோடும் பெயரோடும் நினையத் தோன்றி தெரிந்து வேறுபடினும் தெரிந்தனார் கொளலே. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மேற்கூறப்பட்ட இடைச்சொற்கள் பல, அவை ஒவ்வொன்றும் இன்னென்ன பொருளில் வரும் என வரையறுத்து கூறப்பட்டது. மேற்கூறப்பட்ட இடைச்சொற்கள் நிறைய இருக்குது. இப்போ வந்து இதெல்லாம் இதோட முடிஞ்சிருச்சு. இந்த இயலில் இறுதி நூற்பா ரெண்டு நூற்பா. பொதுவாக இடைச்சொல்லுக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு நூற்பா, இறுதி நூற்பா. புறநடைன்னு கொடுப்பாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு நூற்பா கொடுத்துருக்குறாங்க. மேற்கூறப்பட்ட இடைச்சொற்கள் பல, அவை ஒவ்வொன்றும் இன்னென்ன பொருளில் வரும் என வரையறுத்து கூறப்பட்டது. ஆயினும் அச்சொற்களின் முன்னும் பின்னும் நின்ற பெயரோடும் வினையோடும் தொடர்புபடுத்தி ஆராய்ந்து உணர அவை வேறு பொருளையும் தரும். அசைநிலையாகவும் வரும், திரிந்தும் வரும். அவற்றை ஆராய்ந்து பார்த்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது ஆயினும் அச்சொற்கள் முன்னும் பின்னும் நின்று பெயரோடும் வினையோடும் தொடர்புபடுத்தி ஆராய்ந்து உணர அவை வேறு பொருளையும் தரும். அசைநிலையாகவும் வரும், திரிந்தும் வரும். அவற்றை ஆராய்ந்து பார்த்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ என்னென்ன இடைச்சொற்கள் எப்படி இருக்குன்னா, நிறைய இடைச்சொற்கள் நம்ம பார்த்துருக்குறோமா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொருளில் வரும்னு படிச்சிருக்கிறோம். ஆனாலும் அது வந்து முன்னாடி வரும், பின்னாடி வரும், அப்புறம் பெயரோடு கூட சேர்ந்து வரும், வினையோடு கூட சேர்ந்து வரும். அதை நாம தான் ஆராய்ந்து அறிந்து பொருளை வந்து புரிஞ்சுக்கணுங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது அசைநிலையாக கூட வரலாம். அந்த இடைச்சொல் வந்து அசைநிலையாக கூட வரலாம், அது வந்து திரிஞ்சு வேற சொல்லாக கூட வரலாம். இதை தான் நம்ம ஆராய்ந்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க, தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறாங்க. எடுத்துக்காட்டு அகநானூற்றில் ஒரு பாட்டு, சென்றி பெரும நீர் தகைக்குனர் யாரோ அப்படின்னு ஓ வந்து இறுதியாக இருக்குது. களம் கொண்டேன் கல் என்கோ கால் கொற்றன் சூடு என்கோ. இத்தொடரில் ஓகார ஈற்றசையும் எண்ணாகவும் வந்தது. இந்த ஓகாரங்க வருது, யாரோ அப்படிங்கிறது ஓ வந்திருக்கா, அதுக்கப்புறம் கல் என்கோ வந்திருக்கா, சூடு என்கோ
ஓ வந்திருக்கா, ஓகார ஈற்றசையாகவும் எண்ணாகவும் வந்தது. அது எண்ணிக்கை அடிப்படையிலும் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ஓர்க்கம தோழியவர் தேர்மணி குரலே, அகநானூறு பாட்டு. ஓர்க்க ம என்பது தோழியவர் தேர்மணி குரலே அப்படின்னா மா என்பது முன்னிலை அசைச்சொல். முன்னிலை அசைச்சொல் என்னன்னு கேட்டாங்கன்னா ஓர்க்க மாங்கிறது முன்னிலை அசைச்சொல்ல வந்திருக்கு. அதுக்கப்புறம் அதுமண் கொன் கண் தேரே, அதுமண் கொன் கண் தேரே, இந்த இடத்த மண்கிறது அசைநிலையாய் நின்றது. முன்னாடி வந்து ஓகார ஈற்றசையாக வந்துச்சு. ரெண்டாவது மாங்கிறது முன்னிலை அசைச்சொல்லு, மண்ணுங்கிறது அசைநிலையாய் வந்தது. அசைச்சொல் வேற, அசைநிலை வேற, சரியா? இது அதுக்கு அடுத்தது இறுதியானது இடையியலுக்கு புறநடை. இந்த இடையியல் அப்படிங்கிறதுக்கு புறநடை என்னன்னா, கிளந்த அல்ல வேறு பிற தோன்றினும் கிளந்தவற்று இயலான் உணர்ந்தனர் கொளலே அப்படின்னா இவ்வியலில் கூறப்பட்ட சொற்கள் அன்றி அவை போல்வன பிறவும் இடைச்சொற்களாக வரலாம். அவற்றை முற்கூறப்பட்ட இடைச்சொல்லுக்குரிய இலக்கணத்தால் ஆராய்ந்து தெளிந்து அவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த இயல்ல இடைச்சொல்ல நிறைய இடைச்சொற்கள் பார்த்தோமா, அந்த இடைச்சொல் மட்டுமா வரும்? இன்னும் பிற்காலத்தில் வந்து புதிய புதிய இடைச்சொற்கள் எல்லாம் சேர்க்கலாம். அப்படி இருக்கிறப்ப நான் முன்னாடியே சொன்ன இடைச்சொற்களோட பொருந்தி பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு நம்ம தொல்காப்பியர் சொல்கிறாரு. எடுத்துக்காட்டு, சிறிது தவிர்த்த தீக மாலனின் பரிசிலர் உய்மார் அப்படின்னா மாலை அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் சொல்லென் தெய்வ நின்னோடு பெயர்த்தே தெய்ய, அதுக்கு அதே இடைச்சொல். அறிவார் யாரோ யாரோற்றுளி வழி இருக என, எனங்கிறது இடைச்சொல். பணியுமாம் என்றும் பெருமை, பணியுமாம் என்றும் பெருமைன்னா ஆம்ங்கிறது இடைச்சொல். ஈங்கையா இனவாள், ஈங்கையனவாள் என்றிசின் நானே அப்படின்னா ஆள் அப்படிங்கிறது வந்து இடைச்சொல். ஆக எது எது இடைச்சொல்னா மாலை, தெய்ய, என, ஆம், ஆள் என எப்பொருளும் தராமல் அசைநிலையாய் நின்றது. எந்த பொருள், இதுவும் ஒரு இடைச்சொல் தான், ஆனால் எந்த பொருளுமே தெரில, வெறும் அசைநிலைக்காக தான் நின்றது. ஏதாவது ஒப்புக்கு சப்பா ஏதாவது நம்ம போய் நிற்கிறோம்ல ஒரு ஆள் கணக்குக்காக, அது மாதிரி வந்து நிற்கிது. குன்று தோறு ஆடலும் நின்றதன் பண்பே அப்படின்னா திருமுருகாற்றுப்படையில் வருது. தொரு இத்தொடரில் தொரு என்பது தான் தொரு என்பது தான் சார்ந்த மொழி பொருளுக்கு பன்மையும் இடமும் ஆதலை உணர்த்தி நின்றது. தொரு என்பது தான் சார்ந்த மொழி பொருளுக்கு பன்மையும் இடமும் ஆதலை உணர்த்தி நின்றது, தொருங்கிறது மட்டும். அதுக்கப்புறம் விளக்கம், கிளந்தவன்று இயலான் என்றமையால் ஆசிரியரின் ஆணையால் அன்றி சொன்னவற்றையும் இன்ன என்று அறிந்து வழக்கினுள் சார்பும் இடமும் குறிப்பும் பற்றியே அமையும். அவற்றைப் போலவே சொல்லாதவற்றையும் சார்பும் இடமும் குறிப்பும் பற்றி இஃது அசைநிலை இசைநிலை குறிப்பால் பொருள் உணர்த்தும் என்று உணர்ந்து கொள்க.
என்பார் சேனாவரையர். இப்போ இது வரைக்கும் தொல் சொன்னது எல்லாமே வரும். ஆனால் வராதது கூட வந்துச்சுன்னா நீங்கள் ஏற்கனவே அந்த அசைநிலையா இசைநிலையா குறிப்பா அப்படின்னு அதன் மூலமாக நீ பார்த்து தெரிஞ்சுக்க, பொருள் உணர்ந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் இடையியல் வந்து முழுமையாக படித்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து அடுத்த காணொளியில் உரியல் பார்க்கலாம். நன்றி. வாழ்க வளத்துடன்.